அஞ்சியே சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பென வெகுண்டவர், ஆயுள் முழுவதும் ஆரியத்தோடு போரிட்ட புரட்சியாளர் அம்பேத்கரையும், கடைகோடியில் இருக்கின்றவனின் கைகளில் கல்வி என்ற ஆயுதம் கிடைக்கும் வரையிலும் எனது கண் உறங்காது என்று நமக்கெல்லாம் கல்வி அறிவை ஊட்டிய கர்ம வீரர் காமராஜரையும், போராட்டம் உனக்கு விடுதலை கொடுக்கும், போர்க்குணம் மட்டுமே உனக்கு விடுதலை கொடுக்கும் என்று முழங்கிய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும், அப்படிப்பட்ட மகத்தான தலைவர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முதலில் வீர வணக்கத்தை செலுத்திக் கொண்டு, இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகின்ற நேதாஜி சுபாஷ் சேனை இயக்கத்தைச் சார்ந்த ஒவ்வொரு தோழர்களுக்கும், ராதாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், இந்த இயக்கத்தை வழிநடத்தி உங்களை எல்லாம் விழிப்புணர்வுக்கு உண்டாக்கிய ஆருயிர் அண்ணன், அண்ணன் வழக்கறிஞர் சட்ட போராளி மகாராஜன் அவர்களுக்கும், என் ஆருயிர் அண்ணன் புரட்சி பாரதம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் நெல்சன் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைத்து அரசியல் கட்சி இயக்கங்கள் அனைவருக்கும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியையும், எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை வெற்றி போராட்டமாக மாற்றி அமைத்து இந்த அரசுக்கு எச்சரிக்கை ஊட்டும் விதத்திலே உங்கள் கோரிக்கையை முன்வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த சொந்தங்களே, இந்த இடத்திலே நாம் கூடியிருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள் இந்த மக்கள் சொல்கின்ற கோரிக்கையை நீங்கள் அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த கோரிக்கை என்பது உங்களுக்கான கோரிக்கையும் கூட, உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான கோரிக்கையும் கூட. ஏதோ பொதுமக்களுக்கான நியாயமான கோரிக்கை என்று எண்ணி விடாதீர்கள். இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் இந்த எதிர்கால தலைமுறையை அழிப்பதற்கான ஆடுபட்ட அத்தனை அதிகாரிகளினுடைய எதிர்கால பிள்ளைகளுக்காகவும் நடத்துகின்ற போராட்டம். இயற்கை வளங்களை பாதுகாத்து தாருங்கள், நீர்நிலைகளை பாதுகாத்து தாருங்கள். என்னுடைய முன்னோர்கள் உருவாக்கி தந்த ஏரிகளை, குளங்களை, நீர்நிலைகளை இந்த மண்ணில் அழித்து விடாதீர்கள் என்று. இது ஏதோ தேர்தல் பிரச்சாரத்துக்காக கூடிய கூட்டம் அல்ல.
100 ரூபா கொடுத்து 200 ரூபா கொடுத்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு வருவீங்களே, அப்படிப்பட்ட கூட்டம் இல்லை. இது தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு, தன்னுடைய சொந்த நேரத்தை வீணடித்து, தன்னுடைய சொந்த உழைப்பை, இந்த நாள் வருமானத்தை இழந்துவிட்டு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ராதாபுரம் மண்ணை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண் அத்தனையும் பாதுகாக்க வேண்டும். இந்த கல்குவாரிகளை எல்லாம் மூட வேண்டும், இயற்கை நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று ராதாபுரத்துக்காக மட்டும் பேசுவதற்காக அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் பாதுகாப்பதற்காக கூடியிருக்கின்ற கூட்டம். அதனால இந்த அரசு அதிகாரிகளுக்கும் சரி, ஆட்சியாளர்களுக்கும் சரி, ஒரு எச்சரிக்கையை சொல்லுகின்ற கூட்டமாக இந்த கூட்டத்தை நீங்கள் பாருங்கள். நிச்சயம் இதை நீங்கள் கவனிக்காமல் விட்டால் ராதாபுரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திருநெல்வேலியும் ஸ்தம்பிக்கின்ற விதத்திலே மிகப்பெரிய போராட்டத்தை நெல்லை மாவட்ட மக்கள் நடத்துவார்கள். அதற்கான சூழ்நிலையும் கனிந்து கொண்டிருக்கிறது. 10 நாட்களுக்கு முன்பு விருதுநகர் மாவட்டத்திலே பல்வேறு இடங்களில் நிலநடுக்கம், பூகம்பம், நில அதிர்வு. இது பூகம்பம் பேசுற பாஷையில சொல்லணும்னா இது சும்மா ட்ரெய்லர் அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிருக்கு. இந்த பூகம்பம் ஏதோ சும்மா சாதாரண நிலநடுக்கம் என்று நாம் எண்ணிவிட்டால் அது மிகப்பெரிய பேரிழப்பை ஏற்படுத்துவதற்கான சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களிலே நாம் இது போன்ற இயற்கை சீற்றங்களை நாம் கண்டதில்லை. சுனாமி என்ற ஒரு பேரழிவை நாம் பார்த்திருக்கிறோம். அது மிகப்பெரிய கடல் சீற்றம். அந்த கடல் சீற்றத்துக்கும் இந்த கல்குவாரிக்கும் சம்பந்தம் இல்லை என்று எண்ணிவிடாதீர்கள். அதற்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கிறது. நில அதிர்வுக்கும் கல்குவாரிகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நினைத்து விடாதீர்கள். அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது. ஒவ்வொரு அடி ஆழமும் கல்குவாரியிலே நீங்கள் கற்களை தோண்டுகின்ற ஒவ்வொரு அடியும் பொதுமக்கள் தலையிலே வைக்கின்ற பேரடியாக பிற்காலத்திலே உருவாகப் போகிறது. அதை தடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த மக்கள் இன்று கூடி நியாயமான முறையிலே சட்டத்துக்கு உட்பட்டு, அண்ணன் வழக்கறிஞர் அவர் சட்டத்துக்கு உட்பட்டு அனைத்து காரியமும் செய்யக்கூடியவர். ஏனா தானானு எந்த போராட்டத்தையும் எடுக்காதவர். ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் அது வெற்றி பெறும் வரையிலே தொடர்ந்து போராட்ட முன்னெடுக்கக்கூடியவர். அம்பாசமுத்திரத்தில் ரன்பீர் சிங்கா ஏதோ ஒரு பேரு, ஒரு காவல்துறை அதிகாரி போற வரவனெல்லாம் அடிச்சு பல்ல உடைச்சாரு. அவனை என்னென்ன பாடுபடுத்தினாரு, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய நியாயத்தை பெற்று தந்த ஒரு மகத்தான போராளி. அதுக்காக சிறையில தூக்கி போட்டாங்க.
ஒரு சாதாரண காவல்துறை அதிகாரி செய்த தவறை கண்டித்து போராட்டம் நடத்தியதற்கே அவருக்கு சிறை என்று சொன்னால் கல்குவாரி அதிபர்கள் சும்மா சாதாரண நினைச்சீங்களா? எதிர்த்து பேசுறவங்க லாரியை விட்டு ஏத்தி கொல்றானுங்க. எதிர்த்து பேசி யார் பொதுமக்கள் யாராக இருந்தாலும் சரி கொலை மிரட்டல் விடுறானுங்க. அப்பட்டமா கொலை மிரட்டல் விடுறான், அப்பட்டமா கொலை செய்யறான். இப்படிப்பட்ட போராட்டத்தை நாம் நடத்துகிறோமே, நமக்கும் மிகப்பெரிய கொலை மிரட்டல் வரும் என்பதையெல்லாம் உணர்ந்து எந்தவித கொலை மிரட்டல் வந்தாலும் அது எவனாக இருந்தாலும் சரி, கல்குவாரிகளை மூடுகின்ற வரையிலும் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாதவன் தான் இந்த மகாராஜன் என்பதை உங்கள் முன்பு மட்டுமல்ல இந்த அரசாங்கத்துக்கு அண்ணன் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கபலமாக நிற்க வேண்டிய ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது. அன்பார்ந்த சொன்னாங்களே காவல்துறை அதிகாரிகளே, நம்ம ராதாபுரத்தை சுத்தி கிட்டத்தட்ட நெல்லை மாவட்டத்தில் மட்டும் 120க்கும் மேற்பட்ட கல்குவாரி இருக்கு. 100க்கும் மேற்பட்ட கல்குவாரி. ஏதோ ஒன்னு ரெண்டு கல்குவாரி மட்டும் தப்பு பண்ற மாதிரியும் மூடிட்ட மாதிரியும் பத்திரிகையில நியூஸ் போடுவான், செய்தி போடுவான். இந்த அதிகாரிகள் ரொம்ப நியாயமான மாதிரி காட்டிக்கிடுவான். ஆனால் உண்மையை புரிந்து கொள்ளுங்கள், இங்க இருக்கக்கூடிய அத்தனை கல்குவாரிகளும் கனிம வளங்களை சுரண்டுகின்ற அத்தனை குவாரிகளும் விதிமுறைகளை மீறித்தான் இயங்குகிறது. இதெல்லாம் அதிகாரிகளுக்கு தெரியாம கிடையாது, எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும், மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தெரியும், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் தெரியும், ஏன் தமிழ்நாடு முதல்வருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த அடைமிதிப்பான் குளமா அந்த ஊர்ல கல்குவாரில 5 பேர் இறந்து போனாங்க. ஏதோ அரசாங்கம் தீவிரமா போராடி அந்த 5 பேரை பாதுகாத்த மாதிரி 5 பேர் இறந்து போயிட்டு அது வேற பக்கம். ஆனால் இந்த அரசாங்கம் விதிமுறைகளை மீறி யார் செயல்பட்டாலும் நாங்கள் இரும்பு கை கொண்டு அடக்குவோம்னு பேப்பர்ல நியூஸ்ல எல்லாத்தையும் பேட்டி கொடுப்பான். ஆனால் ஒருபோதும் அந்த கல்குவாரி ஓனர்களை மட்டும் கைது பண்ணவே மாட்டான். கல்குவாரி ஓனர் ஓடிவிட்டார், மறைந்து விட்டார், தேடி வருகிறோம், தனிப்படை அமைத்து விட்டோம், நெருங்கி விட்டோம், பிடித்து விட்டோம், எல்லாம் பண்ணுவான். ஆனா யாரு தெரியுமா? ஓனரை பிடிக்க போக மாட்டான். ஓனர் ஒருத்தன் பிராமி பேர்ல அந்த கல்குவாரி நடத்துவான், கணக்கு பிள்ளை பேர்ல நடத்துவான், பிள்ளை பேர்ல நடத்துவான். அந்த பிள்ளையை பிடிக்கிறதுக்கே அவன் தனிப்படை 5 நாள் வச்சு தேடுவான். ஓனர் பக்கம் நெருங்கவே மாட்டான். ஏன்னா ஓனர் எறும்பு தூக்கி எறிகின்ற எலும்பு துண்டுகளுக்கு அலைகின்ற அதிகாரிகள் தான் இங்க இருக்கிறான். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். இங்க இருக்கக்கூடிய கல்குவாரிகள் எல்லாமே விதிமுறைகளை மீறித்தான் இயங்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு கல்குவாரியை நடத்துங்கள் என்று சொல்லவில்லை. இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் கல்குவாரிகளுக்கே அனுமதி தராதீர்கள், கல்குவாரிகள் அனைத்தையும் மூடுங்கள் என்று உரக்க முழக்கமிடத்தான் இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம். இந்த கல்குவாரிகளால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரே ஒரு துளி அளவு பாதுகாப்பு, ஏதாவது ஒரு வருமானம், ஒரு நன்மை ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள், தமிழ்நாடு முழுவதும் கனிம வளங்களை சுரண்டுறாங்க. கல்குவாரிகளுக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கனிம வள சுரங்கங்கள் இருக்கு. ஆனால் ஒரே ஒரு குவாரியில இருந்து ஒரு ஒரு ரூபாய் வருமானம் இங்க இருக்கிற யாருக்காவது கிடைக்குமா? இங்க இருக்கக்கூடிய மேடைகள் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு, விவசாயிகளுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஒரு ரூபாய் வருமானம் இருக்கா? கிடையவே கிடையாது. பின்பு யாருக்காக இந்த குவாரிகள்லாம் யாருக்கு? சொன்னானே, கூடங்குளத்தை கொண்டு வந்தோம்னா சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் வேலை வாய்ப்புன்னு சொன்னான். யாருக்கு வேலை வாய்ப்பு வந்தது? பெரிய பெரிய நிறுவனங்களை கொண்டு வந்தா எல்லாருக்கும் வேலை வாய்ப்புன்னு கிடைக்கும்னு சொல்றான். யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? எல்லாம் வட மாநிலத்தை சேர்ந்தவங்க கொண்டு வந்து இறக்குறான். கல்குவாரிக்கு நாங்க விழிப்போடு இரு போராடுன்னு விவேகானந்தர் சொன்ன பழமொழியை சொல்லியிருக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நாம என்ன கேட்கிறோம்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எந்த குவாரியின் மூலமாவது பொதுமக்களுக்கு ஒரு ரூபாய் வருமானம் இருக்கான்னு கேட்டா கிடையாது. சரி, அரசாங்கத்துக்கு என்ன வருமானம் இருக்குன்னு கேட்டா, அரசாங்கத்துக்கு ஒரு குறைந்தபட்ச வருமானம் தான் இருக்கு. ஒரு குறைந்தபட்ச வருமானம். ஒரு கல்குவாரிக்கு அனுமதி கொடுத்தா ஒரு 100 அடி தோண்ட சொன்னா ஒரு 100ல ஒரு 1 லட்சம் ரூபாய் அனுமதிக்கு தருவான். 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு 100 அடி தோண்டிக்கோன்னு சொல்லுவான். ஆனா அவன் 200 அடி தோண்டி 100 கோடி ரூபாய் சம்பாத்தியம் பண்றான். 1 லட்சம் ரூபாய்க்கு அனுமதி வாங்கிட்டு 100 கோடி சம்பாத்தியம் பண்றான். கல்குவாரி நடத்தக்கூடிய எல்லாரும் சட்ட விதிப்படி நடத்தினா லட்சாதிபதியாக கூட ஆக முடியாதுன்னு எல்லாருடைய அறிக்கையிலும் சொல்லுது, அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா கல்குவாரி அதிபர்கள் எல்லாரும் கோடீஸ்வரனா இருக்கான். சும்மா பேருக்கு ஒரு 5 லட்சம் அபராதம் அதிகாரிகள் போடுவான், ஒரு 25 லட்சம் ரூபாய் அதிகாரம் போடுவான், அபராதம் போடுவான். இப்ப நமக்கு வந்து ஹெல்மெட் போடலன்னா 100 ரூபா அபராதம் போடுறான். அந்த 100 ரூபாய் நம்ம ஈஸியா கட்டிட்டு போயிருவோம். அதே மாதிரி தான் 25 லட்சமா இருந்தாலும் சரி, 25 கோடியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு ஹெல்மெட் அபராதம் மாதிரி. அப்ப எத்தனை கோடிகள் அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா, ஒரே ஒரு தனிநபர்கள் சம்பாத்தியம் பண்றதுக்காக தமிழ்நாட்டினுடைய கனிம வளங்களை, இயற்கை வளங்களை வாரி சுருட்டிட்டு இருக்கானுங்க. இந்த அரசாங்கம் அதுக்கு துணை போகுது. இந்த அரசாங்கம் தான் அத்தனைக்கும் காரணம். ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்க விரும்புறேன். வருமானத்துறை, வருமான வரித்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கு. நாம வந்து அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்தோம் அப்படின்னா அந்த வருமான வரித்துறை நம்மளை தேடி பிடிச்சிருவான். வீட்டுல வந்து ஃபைல் எல்லாம் தேடி பார்ப்பான். நம்ம வாங்கின நகையில இருந்து, பணத்துல இருந்து, பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து எல்லாமே ஒரு பேப்பர்ல இருக்கும். ஆனால் அந்த பேப்பரை தீய வச்சு கொளுத்திட்டோம்னா அதிகாரிகளால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு வேளை கண்டுபிடிக்கலாம், காலம் எடுக்கும். ஆனா பேப்பரை வாயில போட்டு முழுங்கிட்டா கூட கண்டுபிடிக்க முடியாது. பேப்பரை தண்ணியில போட்டு நனைச்சா கூட கண்டுபிடிக்க முடியாது. ஈஸியா வருமான வரித்துறையை ஈஸியா நம்மளால மறைக்க முடியும்.
ஆனால் அதை கூட இந்த அரசாங்க அதிகாரிகள் வெகு விரைவில் கண்டுபிடிக்க முடியுங்கிற சூழல் இருக்கும்போது கல்குவாரிக்குள்ள போனா கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் நாமளே பார்த்து பயப்படுற வரைக்கும் ஆழமா கிடக்கும் ஆதாரம். 1000 அடிக்கு ஆழம் ஆதாரம். அந்த ஆதாரத்தை பார்த்து அவன் இல்லைங்கிறான். ஒரு சாதாரண பேப்பரை நம்மளால மறைக்க முடியும். ஆனா கல்குவாரி முழுக்க ஆதாரம் தான். 10 அடி தோண்ட வேண்டிய இடத்துல 1000 அடி தோண்டி வச்சிருக்கிறான். அது கூட இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு ஆதாரமா தெரியல. ஓ அப்படியா, கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஓ அப்படியா, அளவுக்கு அதிகமா தோண்டிட்டாங்களோ, ஓ சரி நான் போய் பாத்துக்கிறேன் அப்படின்பா. ஆனா போனா உயிரோட திரும்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும், லாரி விட்டு ஏத்திடுவாங்கன்னு ஒரு பயமும் இருக்கும். இப்படி வெளிப்படையாக வெளிப்படையாக எல்லாம் செய்யறான், வெளிப்படையாக கொலைகளை செய்யறான், வெளிப்படையாக பொதுமக்களை மிரட்டுறான், வெளிப்படையாக அதிகாரிகளை மிரட்டுறான். இவ்வளவு செய்தும் இந்த கல்குவாரி ஓனர்களை வந்து பிடிக்க முடியல, ஒரு கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு ஹெல்மெட் போட்டவன் போடாதவன் வந்திருப்பான், விரட்டி விரட்டி பிடிப்பாங்க. ஒரு ஹெல்மெட் போடாம வந்தவங்க விரட்டி விரட்டி ஃபைன் போடுறீங்க. ஒரு சாதாரண நபர் ஏதோ ஒரு சின்ன தவறு செஞ்சா அவனை விரட்டி விரட்டி பிடிப்பாங்க, விடிய காலை 5 மணிக்கு போய் பிடிப்பாங்க. ஆனால் இந்த கல்குவாரி ஓனர்களை, கனிம வளங்களை கொள்ளடிக்கிற ஓனர்களை வீட்டு பக்கம் கூட போக மாட்டீங்களே. இதுதான் உங்களுடைய சட்டமா? இதுதான் உங்களுடைய சமதர்மமா? ஆகவே இந்த அரசுக்கும் சரி, காவல்துறைக்கும் சரி, இறுதியாக நெல்லை மாவட்ட பொதுமக்கள் சார்பிலே ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை நாங்கள் விடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். விருதுநகரிலே ஏற்பட்ட நில அதிர்வு என்பது பின் காலத்திலே மிகப்பெரிய பேரிடரை ஏற்படுத்தப் போகிறது என்பதற்கான ஒரு சிறு துளி அதிர்வுதான். இப்போதே நாம் கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய பேரிழப்பை நாம் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். நீருக்காக ஏங்க வேண்டிய நிலை உருவாகும். விவசாயத்தை பாதுகாக்க முடியாத சூழல் உருவாகும். ஒரு பிடி அரிசிக்காக கையேந்த வேண்டிய சூழல் உருவாகும். அது இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கும், நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிடி அரிசிக்காக கையேந்த வேண்டிய நிலையை இயற்கை நீங்கள் அளித்தால் இயற்கை உங்களுக்கு அந்த தண்டனையை வழங்கும் என்பதை மட்டும் எச்சரிக்கையாக சொல்லி பேச வாய்ப்பளித்து தந்த நேதாஜி சுபாஷ் அணி தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.